வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு உணவு சம்பந்தப்பட்ட தொழில் யாருக்கு சரி வரும் பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஹோட்டல் வச்சு பெரிய பெரிய அளவுக்கு ஹோட்டலை வச்சு நடத்துகிறாங்க, அல்லது சின்ன அளவுக்கு கேன்டீன் மாதிரி வச்சு நடத்தினாலும் சரிங்க, அல்லது கையேந்தி பவன் மாதிரி வச்சு நடத்தினாலும் சரிங்க, இந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க, நல்ல லாபம் கிடைக்கும். அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்துக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த பத்தாம் இடத்த அதிபதிக்கோ அல்லது பத்தாம் இடத்துக்கோ வந்து சுக்கிரனோ சந்திரனோ பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? சுக்கிரனோ சந்திரனோ பத்தாம் இடத்துலோடு இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல போய் சுக்கிரன் சந்திரன் இருந்தாலும் சரிங்க, அல்லது பார்த்தாலும் சரிங்க, அல்லது அந்த அதிபதியோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் யாராவது ஒருவர் சுக்கிரனோ சந்திரனோ பாதிக்கப்படாமல், சரிங்களா, பத்தாம் இடத்தோட அதிபதியோட சம்பந்தம் பட்டாலே போதுங்க. அவங்களுடைய திசை பத்தாம் அதிபதியுடைய திசையோ சுக்கிரனுடைய திசையோ சந்திரனுடைய திசையோ நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி மே லாபமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ப லக்னாதிபதி எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்லா தொழிலை விடாப்பிடியாக இருந்து செஞ்சு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? லக்னாதிபதி பாதிக்கப்படாமல் இருக்கணும். அடுத்தது இப்போ பத்தாம் அதிபதியோடோ பத்தாம் இடத்தோடையோ சுக்கிரனோ சந்திரனோ சம்பந்தம் படலை அப்படி இருந்தாலும் இரண்டாம் அதிபதியோடவோ அந்த சந்திரனோ சுக்கிரனோ சம்மந்தப்பட்டாலும் சரிங்க, இதுவும் அந்த திசா காலங்களில் அவங்க அந்த தொழிலை எடுத்து செஞ்சாலும் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புண்டு அவங்களுக்கு. பாருங்க, சனி பகவான் தொழில் காரகனான சனி பகவான் வந்து சந்திரனோடையோ சுக்கிரனோடையோ பத்தாம் இடத்தோடையோ பத்தாம் அதிபதியோடையோ அல்லது இரண்டாம் அதிபதியோடையோ அல்லது லக்னாதிபதியோடையோ அல்லது லக்னத்திலையோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சனி பகவானும் இந்த நான் சொன்ன இடங்கள்ல ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படாமல் சம்மந்தப்பட்டு இருக்கணுங்க. இந்த தொழில்காரகனான சனி பகவானும் இந்த கிரகங்களோட ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படாமல் சம்மந்தப்பட்டாலும் போதுங்க. இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கெல்லாம் பாருங்க, இவங்களுடைய திசை நடக்குது, சுக்கிரனுடைய திசையோ சந்திரனுடைய திசையோ பத்தாம் அதிபதியுடைய திசையோ இரண்டாம் அதிபதியுடைய திசையோ பாதிக்கப்படாமல் நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவங்க ஓட்டல் மாதிரி வச்சு அதில் நல்லா வளர்ச்சி அடைவாங்க, லாபமும் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தாங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. நன்றி, வணக்கம்.